உத்திரமேரூரில் பாஜகவின் புதிய மாவட்ட தலைவராக ஜெகதீசன் நியமனம். மண்டல நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். காஞ்சிபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவராக ஜெகதீசன் நியமிக்கப்பட்டுள்ளார். காஞ்சி மாவட்ட பாஜகவின் புதிய தலைவராக தேர்வான ஜெகதீசன் அறிமுக கூட்டம் உத்திரமேரூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. துணைத் தலைவர் சோழனூர் ஏழுமலை, மாவட்ட செயலாளர் செல்வம், மாவட்ட ஊடக பிரிவின் செயலர் ஆனந்தன், ஒன்றிய தலைவர் விக்னேஷ், ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், மருதம் குமாரசாமி உள்ளிட்ட உத்திரமேரூர் மண்டல நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். உத்திரமேரூர் மண்டல நிர்வாகிகளுடன் பஜார் வீதி உள்ளிட்ட முக்கிய சாலைகள் வழியாக பேரணியாக நடந்து சென்று காஞ்சிபுரம் சாலையில் உள்ள சட்டமேதை அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடலின் போது புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள காஞ்சி மாவட்ட தலைவர் ஜெகதீசன் பேசுகையில், பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க அனைத்து ஊராட்சிகளிலும் தெருமுனை கூட்டங்களை நடத்திடவும், வரவிருக்கும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் பணிகளுக்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி மேலும் அவர் கூறுகையில், பல கட்சிகள் பெயருக்கு பதிவு செய்துவிட்டு உட்கட்சி பதவிகளுக்கு தேர்தல் நடத்துவது இல்லை. பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை முதல் தேசிய தலைமை வரை முறையான தேர்தல் மூலம் நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுவர் என்றார். மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டத்தில் உத்திரமேரூர் மண்டல பாஜக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.